அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தன்வந்திரி ஜெயந்தி. இந்த நாளில் தீராத நோய் தீர இந்த ஒரு வரியை இரவுக்குள் எப்ப நேரம் கிடைச்சாலும் சொல்லுங்க. இருந்த இடத்துல இருந்தே தாராளமா சொல்லலாம். அப்படி சொல்லும் போது இந்த ஒரு பொருளை கையில வச்சுட்டு சொன்னீங்கன்னா கூடுதல் விசேஷம். நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் தீபாவளி திருநாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நோய் நொடி இல்லாத மனிதன் யாராவது இருக்காங்களா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறி. அடுத்தது மன நிம்மதியோடு எல்லாரும் வாழ்றாங்களா அப்படின்னா அதுவும் கண்டிப்பா கேள்விக்குறிதான். இந்த ரெண்டு விஷயமும் எப்படி கடன் பணம் அத மாதிரி குடும்பத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, இதை தாண்டி இந்த ரெண்டு விஷயமும் எல்லா மனிதர்கிட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஆயிரத்துல ஒருத்தருக்கு, நூத்துல ஒருத்தருக்குன்னு கூட கண்டிப்பா சொல்லக்கூடாது, ஆயிரத்துல ஒருத்தர் வேணா ஒரு அதிர்ஷ்டசாலியா இருக்கலாம். அவங்களுக்கு இது ரெண்டு பிரச்சனையுமே இருக்காது. மன நிம்மதியோடவும் வாழ்வாங்க, நோய் இல்லாமலும் வாழ்வாங்க. அதுவும் நாற்பது வயதை கடந்தவராக இருந்தால் இந்த ரெண்டுமே கண்டிப்பா கொஸ்டின் மார்க் தான் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இன்றைய காலகட்டத்துல மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. கண்டிப்பா முடியுங்க. ஆன்மீக வழிபாடுகள் மட்டும்தான். நம்பிக்கையோடு தெய்வத்தை நம்புங்க, நம்பிக்கையோடு வழிபாடுகளை செய்யுங்க, நம்பிக்கையோடு மந்திரம் சொல்லுங்க, நம்பிக்கையோடு விளக்கு பொருத்துங்க, நம்பிக்கையோடு கோவிலுக்கு போங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னாலே காரணம் கர்ம வினை உங்களுக்கு உச்சத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதை சரி செய்யணும் அப்படின்னா அதை நீங்க கடந்து போயே ஆகணும். அதை கடந்து போகணும் அப்படின்னா அதற்கும் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு கோள் என்ன அப்படின்னா அது ஆன்மீகம்தான். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எளிமையான சூட்சமங்களை பத்தி நம்ம சேனல் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய நாளில் நீங்க சொல்ல வேண்டிய எளிமையான ஒருவரி மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம், ஓம் தன்வந்திரி பகவானே போற்றி ஓம்னு சொல்லுங்க. என்ன பொருளை கையில வச்சுட்டு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல வலம்புரி சங்கு இருந்ததுன்னா வலம்புரி சங்கை கையில வச்சுட்டு சொல்லுங்க. வலம்புரி சங்கு இல்லை அப்படின்னா துளசி இலைகளை கையில வச்சுட்டு சொல்லிட்டு அந்த துளசி இலைகளை நீங்க சாப்பிட்டுக்கலாம். இப்ப நான் சொன்ன எளிமையான இந்த சூட்சமத்தை இன்றைய நாள்ல எப்பனாலும் நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா மன நிம்மதி கிடைக்கும். தீராத நோய் இருந்தது அப்படின்னா அது தீர்வதற்கான சூழல் ஏதாவது நிச்சயமா உண்டாகுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிற விதிவிலக்கு கிடையாது. எல்லாருமே சொல்லலாம். குழந்தைகள் கூட தாராளமா சொல்லலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே இந்த மந்திரத்தை இன்றைய தினத்துல உச்சரிப்பதனால ஒரு முறை சொன்னாலே கோடி முறை சொன்ன பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.